அனைவருக்கும் வணக்கம். இன்று வான் பெற்ற மறைபொருள் பற்றி ஒரு சில வரிகள். அதாவது எல்லோரும் இந்த தீபத் திருநாளாகட்டும், எத்தனை பௌர்ணமி நாளாகட்டும், நான் திருவண்ணாமலைக்கு சென்றேன், பத்திரமாக வந்தேன். நான் திருவண்ணாமலைக்கு சென்றேன், நான் வருடம் வருடம், மாதம் மாதம், மாதம் மாதம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சென்றேன், சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் பத்திரமாக வீடு திரும்பி வந்து விடுவார்கள். இப்படி நான் சென்றேன், நான் சென்றேன், நான் சென்றேன் என்று சொல்வதில் ஒரு பெருமையும் இல்லை. திருவண்ணாமலைக்கு நாம் போய் அங்கு சென்று விட்டால் அங்கேயே தங்கிவிட வேண்டும் இறைவனை உபாசிக்க. இறை நாட்டத்திலேயே நம்ம ஒன்று அப்படியே கலந்து விட வேண்டும், உயிரினுள் உயிராய். நானும் சென்று வந்தேன். இப்போது ஒரு ட்ரெண்டாக போயிருக்கு. நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு நான் எல்லா பௌர்ணமிக்கும் சென்றுருவேங்க. 15 தடவை போயிருக்கேன், 25 தடவை போயிருக்கேன். நான் ஒவ்வொரு பௌர்ணமியும் போவேன். போய் வருவதில் புண்ணியம் கிடையாது. போகிறாயா அங்கேயே தங்கிவிடு, வராதே, இல்லையா? ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டாக்கா, நம் உணர்வில் ஞானத்தபோவனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலைன்னு நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாரையும் அவர் கூப்பிட மாட்டார். நாட்டத்தை கொடுத்து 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 ஒரு நாள் அளவுக்கு அதிகமாக நிறைய, எனக்கு தெரிஞ்சு 2-3 IAS IPS அதிகாரிகள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்து திருவண்ணாமலையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும், நேரில் நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அப்பொழுது நான் சென்று வந்தேன், சென்று வந்தேன் என்பதில் ஒரு பிரயோஜனமே இல்லை. தன்னை அறிய தன்னை அறிய தான் என்பதை அறிய தனக்கு சுகமே. புரியுதுங்களா? எப்பொழுதுமே ஒரு தடவை ஒரு இறை நாட்டத்தில் சென்று விட்டால், அந்த இறைத்தன்மை நம்மை பற்றிவிட்டால் அது நம்மை விடாது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறு ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுமாமே, திருமூலர் சொல்லியது. அப்பொழுது நமக்கு வானத்தில் இருந்துதான் அனைத்து உத்தரவுகளுமே வருகிறது. ஒவ்வொரு மனிதனும் நம்ம நினைக்கிறோம், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு பொருளை இப்படி எடுத்து அந்த பக்கம் வைக்கிறதுக்கு கூட அங்கிருந்து அந்த உணர்வு வந்தாதான் நாம் அதை நவுத்த முடியும். அதனால்தான் அவனன்றி ஓரணுவும் அசையாது. புரியுதுங்களா? அப்பொழுது யான் பெற்ற இன்பம் எனக்கு கிடைக்கிறது, பிரபஞ்ச சக்தி மூலம் ஏதோ ஒரு உணர்வு கிடைக்கிறது. ஏதோ ஒரு இடத்தில் நாம் வீட்டிற்குள்ளேயோ வெளியில் போகும்போதோ ஒரு இடத்தில் மனம் லயமாகிறது. மனம் என்று சொல்வதை விட உள்ளம், உள்ளுணர்வு லயமாகினால் அங்கிருந்து நமக்கு சமிக்ஞை கிடைக்கிறது. உடனே நாம் இதை செய்ய வேண்டும் என்று வீடியோ போடுவது போல். நாம் நினைப்பது இல்லைப்பா, எது நடந்தாலும் நன்மைக்கே அவன் நடத்துகிறான். நாம் ஓடிக்கொண்டிருக்கும் பொம்மைகள்.
அதனால்தான் வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறு. எல்லாருக்கும் உத்தரவிடலை, யாரோ ஒரு சில பேர் தொடர்ந்து நம்மை விட பெரிய ஞானிகள், சித்தர்கள் அவங்கெல்லாம் பேசும்போது நான் கேட்பேன். அப்படியே மானசீகமாக அவங்க காலில் விழுந்துருவேன். மானசீகமாக நேரில் அவங்க காணோம், எங்கேயோ இருந்து எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் கருத்துக்களை இவ்வளோ சரியில்லை அப்பா, நம்மளாம் கட்டுறது கைமுன்னளவு, நகத்தை கிள்ளி போட்டால் கொஞ்சோண்டு விழுமே, அந்த அளவு கூட நம்மளுக்கெல்லாம் இல்லை. அப்போ இறைவன் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறான். இன்னும் எத்தனை ஜென்மம் எடுக்கப் போகிறோமோ தெரியல. இந்த ஜென்மத்தில் உடலை நன்றாக தூய்மைப்படுத்தி முகம், அகம், உள்ளம், புறம் எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்தி இறைவனை பற்றிக்கொள். பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றே இல்லாதவனை பற்றிக்கொள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த பற்றை கூட நம்ம விட்டுடணும். நம்ம ஐக்கியமாகி அங்கே அடுத்தது போய்கிட்டே இருக்கணும். அதனால தான் ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம். அது ஏதோ ஒரு மந்திரம் சொல்லிட்டு போகுது, ஏதோ ஒரு சமிக்ஞை கொடுக்குது, ஏதோ ஒரு நினைவு கொடுக்குது. உடனே நாம் இதை செய்யணும்னு நம்மளுக்கு தோணுது. உடனே மூளை நம்மளுக்கு உடம்புக்கு கட்டளை இடுது. நாம் தானாகவே அந்த மூளை கட்டளை இடும்போது நம்ம மூச்சு காற்று வழியாக தான் நம் இப்போ ஒருத்தங்களை நம்ம நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறோம்னு வச்சுக்கோங்க. வாழ்த்தும் போது நம்மளுடைய மூச்சு காற்று வெளியில் போகிறது, வாழ்த்தி விட்டு வருகிறது. நல்லது நாம செய்யும்போது அடுத்த மூச்சு நம்ம உள்ளே இழுக்கிறோம். நல்லதை பற்றி கொண்டு நமக்கு நல்ல அப்படியே உள்ளே செல்கிறது. அதனால தான் நல்லதை செய்தால், நல்லதை நினைத்தால், நல்லதை சொன்னால் நம்மளுக்கு நல்லது நடக்கும். கெட்டதை நாம் நினைத்து கொண்டு ஒன்று நாம் செய்தால் அடுத்த மூச்சு காற்று நம்ம வெளியில போகும்போதே நம்ம ஆறாவை கிழிச்சிக்கிட்டு தான் அது வெளியில போகுது. அடுத்தது ஆறாவுக்குள்ள திரும்ப கெட்டதை தூக்கிட்டு வந்து நம்ம உடம்புக்குள்ள விட்டுறதால தான் நிறைய நோய்கள், மன துன்பங்கள், பயம் எல்லாமே ஏற்படுகிறது. நமக்கு துன்பமே செய்தாலும் பரவாயில்லை, இறைவன் நம்மளுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறான், கர்மா கரைகிறது, ஓகே சரி போனா போது, நம்ம அடுத்தது நாம நல்லதே செய்வோம், நல்லதே செய்வோம், நல்லதே செய்வோம், போய்கிட்டே இருங்க. கர்ம பலன் எல்லாமே குறையும். இறை நாட்டத்தோடு செல்ல வேண்டும். கண்டதை வாங்கி சாப்பிட்டு கொண்டு கிரிவலம் செல்லக்கூடாதுன்னு நான் நேற்றே சொல்லியிருக்கிறேன். வெளியில வந்து வெளிமுகமாக புறமுகமாக மனதை சிதற விடாமல் மனம் குவிய வேண்டும் என்பதற்காக தான் நாம் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம். ஆலயம் ஆலயமாகும் இடம். அப்படியே ஒரே முகத்தோட அருணாச்சல சிவ சொல்லிக்கிட்டே போயிரு. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா பாடிக்கிட்டே போங்க. சில பேர் ஊதுவத்தி எல்லாம் எடுத்துட்டு போறாங்க இல்லையா? நம்ம மனந்து ஜோதியாக மிளிர வேண்டும் என்றால் நம் இறை நாட்டத்தோடு நம்மை நாம் நினைக்க நினைக்க நம் உடம்பை சுற்றி ஒரு நல்ல ஆறா, நல்ல தேஜஸ், நம்மளை சுற்றி ஒரு நல்ல அதிர்வலைகள், அது நிறைய பேரை வந்து சென்றடைந்து நம்மிடம் வந்து சேருவார்கள். நமக்கு தீங்கு நினைப்பவர்கள், நம்மை பிடிக்காதவர்கள், அப்படி இருந்து அவர்கள் நமக்கு தீங்கை நினைத்தாலும் அந்த ஆறா உள்ள நுழைய விடாது. நாம் எல்லாரும் நம்ம நேர்மறை ஆற்றலை நம்ம வெளியில பரப்பிக்கொண்டே இருப்போம். எல்லாரையும் கிளன்சிங் செய்வோம், எல்லாரும் நன்றாக இருக்கட்டும்.
அதனால தான் வான் பெற்று நின்ற மறைபொருள் நான் உனக்கு சொல்லிட்டேன், நீ எல்லாட்டையும் சொல்லுன்னு அர்த்தம். மறைபொருள் கூறு ஊன் பற்றி நின்ற உணர்வு அது ஒரு மந்திரம். தான் பற்ற பற்ற தலைப்படுமாமே. எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க. நாம தியானம் பண்றதுல, நான் தியானம் பண்ண, நான் தியானம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது இல்லை, அது நம்மளை பண்ணணும். சரிங்களா? இறை நாட்டத்தோடு இருங்கள். அருணாச்சலேஸ்வரை வணங்குங்கள். இறைவனை நாம் துதி பாடுவோம். இறை நினைவோடையே செய்வோம். நினைத்தார்க்கு முக்தி தரும் மலை அண்ணாமலை. அண்ணாமலையானுக்கு அரோகரா. நன்றி.